பெரிய ஹாப்பி, ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை பண்ணி முடிச்சாச்சு. நம்ம முகேஷ் நமக்கு வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காப்புல நம்மளை. என்னடே நீ ஏறு ஏறு உட்காரலாம், மிதிச்சு ஏறு, இதில் மிதிச்சு ஏறு.
இந்த வண்டியில இதுல உட்கார.
ரொம்ப சந்தோஷண்ணே.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
அடுத்த தடவை வாங்க.
கண்டிப்பாக இருயா, விட மாட்டான் போல இருக்கு தம்பி. சரி, எனக்கு பசி உயிர் போகுது பார்த்துடுங்க. இங்கே எதுவும் சோறு கிடைக்க மாட்டே, கிடைக்கிற மாதிரி இல்லை. இப்போ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. வேண்டாம் ஐயா, நான் திங்கிற ரெண்டு இட்லிக்கு முந்நூறுரூவா பில்லை போடுறேக்கா. அடப்பாவிகளா, தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது சோத்துக்கோழி இல்லாமையா வரணும். நான் கால் வலிக்குது, அதனால தான் அந்த ஆளை வச்சுக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறேன். நான் மெட்ராசி, நான் பூந்த விடாது. ஏ நான் பிறந்த விடே இதாண்டா. பை ரோட்டில் போய் பை ரோட்டில் திரும்பி வந்துட்டோம்ல. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders நெல்லூரில் இருக்கோங்க. ராஜஸ்தான்லேருந்து ரைடை முடிச்சிட்டு அப்படியே ஜெய்ப்பூர், இது என்னது போபால், நாக்பூர், ஹைதராபாத்து, அப்படியே நெல்லூருக்கு வந்து நின்று இருக்கோம். இங்கே நெல்லூர்லேருந்து சென்னை போக போகிறோம். இந்த சென்னை போகிறதோடு நம்ம ராஜஸ்தான் ரைடு முடிவடை போகுது. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு பெரிய ஹாப்பி, ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை பண்ணி முடிச்சாச்சு. நம்ம ரா ராஜஸ்தான் ரைடு மூலமாக கம்ப்ளீட் இந்தியாவை முடிச்சாச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் இங்கேருந்து கிளம்புறோம். நெல்லூரில் எங்கடா இருக்கிற ஹோட்டல் மாதிரி தெரியலையே அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம முகேஷ் நமக்கு வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காப்புல நம்மளை. என்னடே ஹோஸ்ட் பண்ணி என் கூடவே இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. இதான் தம்பியோட இது என்ன மேலே கெஸ்ட் ரூமு. ஆக்சுவலாக நம்ம சொந்தக்கார பையன், நம்ம சொந்தக்கார வீடுத்துல தான் நான் இருக்கிறேன் நெல்லூரில். நேற்று நைட்டு நான் வீடியோ முடிக்கும்போது குட்டி கேஆர்எஃப் குரூப்ஸ்லாம் ஆட்டம் ஆடி கலக்கியிருப்பாவில்ல, அந்த வீடு தாங்க. சூப்பராக இங்கேருந்து எந்திரிச்சு மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை ஆகுது. ஹைவேக்கு ரொம்ப பக்கத்தில் தான் வீடு. இந்த பாருங்க, அந்த அந்த தெரிதா லாரி ஏதாவது போகணுமே, அந்த போகுது பாருங்க, அந்த கே ப்ளூ கலர் இருக்க இடையில கேப்பில் லாரி போகுது. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹைவேக்கு பக்கத்துலேயே தான் இருக்கிறோம். என்ஹெச் சிக்ஸ்டீன் இதுக்கு பக்கத்தில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டியை எடுத்துகிட்டு நேராக சென்னையை நோக்கி போக போகிறோம். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உண்டு நினைக்கிறேன். இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே கரெக்டாக தெரில. இங்கேருந்து நேராக பைபாஸ் போயிட்டு நேராக அப்படியே ஒரு அடி அடித்து சென்னைக்கு போக வேண்டியது தான். இந்த ரூட்டில் நான் வந்து என் கரும்புலி கூட ரெண்டாவது வாட்டி, காரில் கிரேட்டாவில் ஒரு வாட்டி, மூணாவது வாட்டி இந்த என்ஹெச் சிக்ஸ்டீனில் இந்த ரூட்டில் நான் போகிறேன். ஆந்திராவிலேருந்து நெல்லூர் வழியாக சென்னைக்கு போயிட்டுருக்கேன். சரி வாங்க போகலாம் அப்படியே. இல்லை இது போதும், இது போதும், இது போதும். ஓகே, இங்கேருந்து கிளம்பலாம். முகேஷ் முகுலை பார்க்க போகணும். முகுலை பார்க்காம போயிடவே கூடாது கண்டிப்பாக. என்ன பயவில் ரொம்ப பாசக்கார பசங்க ரெண்டு பேரும்.
நீ ஏறு ஏறு உட்காரலாம். மிதிச்சு ஏறு, இதில் மிதிச்சு ஏறு. இதில் ஸ்டாண்ட் போட்டு அதில் மிதிச்சு ஆ அப்படி காலை போடு. இந்த வண்டியில் இப்படி தான் ஏறணும். ஆ ரைட்டு ஓகே. எல்லாம் நல்ல ஒரு டின்னர் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கியாச்சு. தூங்கிட்டு இப்போ நெல்லூரில் அவங்க வீட்டில் இன்னொரு பையன் முகுலை பார்த்துட்டு பாய் சொல்லிவிட்டு இப்போ நம்ம அணுக்கும் பாய் சொல்லியாச்சு. அணு தூக்க கலக்கத்தில் இருந்தா, குட்டி பொண்ணு அழுகு நேற்று அழகாக டான்ஸ் ஆடினால ரைம்ஸ்லாம் சொன்னால, அவளுக்கும் பாய் சொல்லிவிட்டு இந்த ஆளாக எப்படியே வந்துட்டுருக்கோம். வடை வாசம்லாம் வீசுதப்பா தமிழ்நாட்டு பக்கம் வந்த உடனே. நூற்றம்பது கிலோமீட்டர் தமிழ்நாடு காலையிலே வடை போடுற வாசம்லாம் தூள் கிளப்புது. அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. நாலு வடையை எடுத்து வாயில் அள்ளி போட்டு சவிச்சிட்டே போகணும் போல இருக்குங்க. இப்படி பனி இருந்தால் நான் எப்படி வண்டி ஓட்டேன்? பனியே வேறு. அவ்வளோதான், வெயில் வந்துச்சு, தேவையில்ல. ஆ ஆமாம், அதெல்லாம் இதில் எடுத்தது தானே.
நைட்டு அனு கூட
சரி ஓகே, பாய்மா குட்டி, போயிட்டு வரேன். ஆ நம்ம வீடியோ பத்து நாள் கழிச்சு வரோம். வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டு எடிட் பண்ணிவிட்டு, ஆமாம் எடிட் பண்ணணும், எல்லாம் நான் தான் பண்ணணும்.
ரெண்டா எடி பண்ணானே.
சரி தம்பி போயிட்டு வரேன்யா. முகுல், முகேஷ் பாய்.
நம்ம ஏரியாவுக்கு வரும்போது
ஆமாம் கண்டிப்பாக வரேனே. ஆ ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. ஆ பார்த்துட்டு சன்ரைஸை பார்த்துட்டு அப்படியே இருக்கலாம்.
ம் ம் நல்லாயிருக்கும், வியூ நல்லாயிருக்கும்.
இந்த பாக்ஸ்க்குள்ள என்ன இருக்கும்?
இதில் துணி வைக்கிறதா?
இது என்னோடய டெய்லி யூசேஜ் இருக்கும். இதில் துணி இருக்கும், இதில் டூல்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்கும்.
வண்டிக்கா?
மாறி மாறி கிடக்கும். ரேட் ரொம்ப மகிழ்ச்சி. ஏ போயிட்டு வரேன். இல்லை நேரம் ஆகிட்டு எனக்கு. அக்கா எங்க இல்லை கா காலையில் காப்பி குடிக்கவே எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துடுறேன்னு லேட் ஆகிட்டு. அங்கே போயிட்டு வண்டி சர்வீஸ் விடணும் பத்து மணிக்கெலாம்.
சர்வீஸ் விட்டு அப்புறம் கிளம்புனா சர்வீஸ் அங்கே விட்டுட்டு ரெண்டாக கிளம்புனா
நேற்று என்ன? ஆ ஆமாம்,
ஏன் பாருண்ணா.
ஒரு வேளை சர்வீஸ் சீக்கிரம் முடிஞ்சுன்னா வண்டியில் ஓடிடுவேன் நைட்டுக்குள்ளே, விடியறதுக்குள்ளே. இல்லை அப்படின்னா கா கா பஸ்ஸில் போயிடுவேன். வண்டி இன்னொரு வேணுமா?
ஏறிடுவீங்களா? Highway highway
ஆமாம், இதில் போயிட்டு இது இதானே ஹைவே.
நேரா போய் லெஃப்ட்.
ஆ ஓகே, பாய் பாய். ரொம்ப சந்தோஷண்ணே.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
அடுத்த தடவை வாங்க.
கண்டிப்பாக வரையா, விட மாட்டான் போல இருக்கு தம்பி. நெக்ஸ்ட் டைமும் வரேன்ட்டு தாத்தா சிரிக்காரு தாத்தா. நெக்ஸ்ட் டைமும் வாங்கன்ட்டாப்புல. சரி பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் இந்த ரூட்டில் போகிற வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. கிடைச்சா கண்டிப்பாக நம்ம வருவோம்.
பார்க்கலாம்.
ஆ சரி, பாய் டா, பாய் பாய் பாய். சரி ஃபோன் பண்ணுறேன் நான்.
ஓகே கைஸ், கிளம்பலாமா? நெல்லூர் பாய் பாய். ரொம்ப கவனிச்சு அனுப்புனாங்க நம்ம உறவினர்கள், ரொம்ப சந்தோஷம். ஐயோடா, இவ்வளவு நல்ல உள்ளங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே. ரெண்டு மூணு தடவை வந்தேன், மூணு தடவை அவங்க ஞாபகம் இருந்துச்சு நெல்லூர்ல ஒரு உறவினர்கள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் அப்படியே போயிட்டே இருப்பேன். இந்த வாட்டி தான் சரி இவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருக்காங்களே போவோமேன்னு பார்த்தா ஐயோ அவ்வளோ வேலை இருந்துச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் தொழில் பண்றவங்க, வேலையை விட்டுட்டு நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு, பசங்களும் பாருங்க ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் மறந்துட்டானுங்க போல இருக்கு. ஏ நல்லபடியாக படித்து பெரிய ஆளாக வரட்டும். ரொம்ப பாசமாக இருக்காங்க பசக்கார பயிலுவேன். ரைட், கண்டிப்பாக ஃபேமிலியோட ஒரு நாள் வருவோங்க, சரியா? ரைட், இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன காட்டுது கூகுள், நூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் காட்டுது சென்னைக்கு. மூணே கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லி சொல்லுது. கரெக்டாக பீக் ஹவர்ஸில் போய் மாட்ட போகிறேன் நான். பதினொன்னே கால் ஆகுமா எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு. பார்ப்போம் எங்கே போகிறோம், அக்கா வீட்டுக்கு போகிறோமா இல்லை இன்னொரு இடம் நம்ம வேலை இருக்குன்னு சொன்னால அந்த இடத்துக்கு போகிறோமான்னு பார்ப்போம். ஓகே கைஸ், நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் ரெண்டரை ரெண்டே கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லி கூகுள் சொல்லுது. நூற்றி இருபத்தாறு ரெண்டே கால் மணி நேரம் கொஞ்சம் அதிகம்தான். சரி, எனக்கு பசி உயிர் போகுது பார்த்துடுங்க. இங்கே எதுவும் சோறு கிடைக்க மாட்டே ஐயா. சோறு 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 அவைலபிள் கிடைக்கிற மாதிரி இல்லை. இப்போ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. வேண்டாம் ஐயா, நான் திங்கிற ரெண்டு இட்லிக்கு முந்நூறுரூவா பில்லை போடுறேக்கா, வேண்டாம். ரோட்டு கடை எங்கேயா கிடைக்கான்னு பார்ப்போம். போர்டு வச்சுருந்தானே, சரி போய் சாப்பிடுமேன்னு பார்த்தா ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் இருக்குது. ஒரு ரெண்டு இட்லிக்கு பார்த்தா அரை மணி நேரம் ஆக்குவாங்க. அதுக்கு காசு வேறு நம்ம கொடுக்கணும். காத்திருந்து சாப்பிட்றதுக்கு நம்ம காசு கொடுக்கணும். வேண்டாமே, நாம் இங்கேருந்து நகர்வோமே, தள்ளி போவோமே, எங்கேயாவது கிடைக்கிற இடத்துல தின்போமே, ஊர் போய் சேர்வோமே. ரெண்டு மூணு இடத்துல சோத்துக்கு கேட்டேங்க, சோறே இல்லைன்றாங்க. அடப்பாவிகளா, தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது சோத்துக்கு வழி இல்லாமையா வரணும் நானு? எனக்கு பசிக்குதே, நான் என்ன செய்ய? இல்லைன்னு பசிக்காத வீட்டு என் அக்கா வீட்டில் போய் சாப்பிடலான்னு பார்த்தாச்சுன்னா அதுக்குள்ளே இங்கே பசி உயிர் போகுது.
ராஜஸ்தானுக்கு ரைடா நான் எங்கேருந்து கிளம்புனேன்? வீட்டிலேருந்து கிளம்புனேன் பார்த்துக்கிடுங்க. அந்த ரைடு அந்த அந்தான்னு சுற்றி மொத்த இந்தியாவுமே சுற்றி இப்படி இங்கே சென்னையில் வந்து முடிவடை போகுது. வருத்தமாகத்தான் இருக்கிறது. வண்டியை விட்டுட்டு நான் பஸ்ஸில் போகணும். அதனால் ராஜஸ்தான் ரைடு அஃபீஷியலாக சென்னையோட முடிஞ்சிருது பார்த்துக்கிடுங்க. இதுக்கப்புறம் வீடியோவும் போட முடியாதுல்ல. நம்ம ராஜஸ்தான் ரைடை பற்றி வேறு வீடியோ வேணால் போடலாம். ராஜஸ்தான் ரைடு அப்படியே கண்டினியூ ஆனால் தான் நம்ம போட முடியும். கால் வலிக்குது, அதனால தான் அந்த ஆளை வச்சுக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறேன். எனக்கு என்னான்ட்டு. எப்பா கொஞ்சம் நீட்டிக்கிடுவோம் சாமி. எம்மே ஐயப்பா. ஓகேவா? கால் என்ன வலி வலிக்குது. ஒரு நாலு நாளாக தொடர்ந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, கோத்ராவிலேருந்து போபாலிருந்து. அதனால் வலி ஓவராக இருக்குது. இது என்ன செக்கிங் ஓவராக இருக்குது, போலீஸ்காரங்க செக்கிங் பண்ணுறாங்க. இங்கேயும் பைக்குக்குன்னு தனி லைன் கிடையாது. என்ன சொல்ல ஏது சொல்ல, ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்கப்பா. நம்ம எங்களை வச்சு பைக்கர்ஸை வச்சு பைக்கர் ஆட்டோவுக்கெல்லாம் தனி லைன் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் வந்துச்சு, அதுலேயும் அப்படித்தான். மதிப்பே இல்லைங்க, மதிப்பே இல்லை. அதனால தான் நான் திருப்பியே ராஜஸ்தான் போகலான்னு சொன்னேன். இருந்தாலும் என் அக்கா வீட்டுக்கு போய் சோறு சாப்பிட்டுட்டு அப்புறம் முடிவு பண்ணுவோம். என்ன சோறு உள்ளே இறங்க, நம்ம தமிழ்நாட்டு சோறு உள்ளே இறங்கினாத்தான் வாழ்கிறதுக்கு முக்கியம். இங்கே உள்ள சோறா அங்கே உள்ள சோறான்னு. என்னப்பா வந்துட்டியா மெட்ராஸுக்கு? மறுக்கா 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 வந்துட்டாப்பா, வந்துட்டேங்கிறப்பா நீ. என்ன மெட்ராஸ் நான் உன் பூண்டை விடாது. ஏய் நான் பிறந்த ஊடே இதான்டா, வாழ்ந்த ஊர்ரா டேய். மேலே மெட்ரோ போடுறாங்கோ, கீழே பைபாஸ் போடுறாங்கோ, நம்ம எங்கே போகிறாங்கோ இங்கே போகிறாங்கோ. ஆ வண்டலூருக்கு போகணும்னா ஏஹ நான் இப்படித்தான் போவேன். ஐயோ கீழே அந்த அங்கிட்டு இறங்கணும். நான் பூந்தமல்லிக்கு போகிறதுக்கு பதிலாக மாங்காடு போட்டிருந்தேன்னா மாங்காடு இப்படி கொண்டு வந்துச்சு. பூந்தமல்லி இறங்கினா தான் மேலே போக முடியும். இப்போ என்ன பண்ணுறது? அங்கிட்டு போனால் இறங்காத ரோடு, வெளியே போகாத, மேலேயே போயின்னு இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
அவ்வளோதாங்க, ஊட்டாண்டா வந்தாச்சு. ஊட்டாண்டா பக்கத்தில் அக்கா ஊட்டாண்டா வந்தாச்சு. ஏபா ஏபா ஏபா, ராஜஸ்தான் ரைடு ராஜஸ்தான் ரைடுன்னு ஆரம்பித்து ராஜஸ்தான் ரைடு மிகச்சிறப்பாக முடிஞ்சிடுச்சப்பா. என்ன ரெண்டு நாள் நம்மளை உட்கார வச்சிருச்சு ஒரு ரெண்டு இடத்துல கரும்புலி. அவ்வளோதான் அவ்வளோதான், வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அது பாட்டு சேஃப்டியாக வந்துட்டோம்ல. உடம்புல கை காலில் அடிபட்டு அப்படி இப்படி கை முறிஞ்சு போய் அப்படிலாம் வரலல்ல. பை ரோட்டில் போய் பை ரோட்டில் திரும்பி வந்துட்டோம்ல. அதுதாங்க காயல், அதுதான் காயல். பை ரோட்டில் போயிட்டு பை ரோட்லேயே நம்ம பார்க்கிங் வந்தாச்சு. என்ன கதவு போட்டு பூட்டியிருக்கு, ஒரு நாளும் இந்த தப்பு பண்ண மாட்டாங்களே, என்ன கரு கலர் கதவு போட்டு பூட்டியிருக்கு. சரி சாவி வாங்கிட்டு வருவோம். ஆமாம். ஓகே கைஸ், ஃபைனலி வந்தாச்சு. எல்லாம் கலட்டியாச்சு, ட்ரெஸ்ஸு கிரெஸ்ஸு எல்லாம் கலட்டி ராஜஸ்தான் ரைடை அட்டகாசமாக முடிச்சாச்சுங்க. அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டு கொடுத்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. என்ன கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு தான் கம்மியாக இருக்குது, அதுக்கு மட்டும் நம்ம ஏதாவது போட்டு உழைப்போம், உழைச்சிக்கிட்டே இருப்போம். கடவுள் கொடுக்கும்போது கொடுப்பாரு, கேஆர்எஃப் கூடும்போது கூடுவீங்க. மகிழ்ச்சி. யாராவது இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தவங்க ராஜஸ்தான் ரைடை பார்த்துட்டு ஏதோ நல்லது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அப்படின்னு ஒரு தொட்டுட்டு அப்புறம் கீழே ஒரு டிங் டிங் அப்படின்னு ஆட்டினீங்கன்னா சரியாக போயிடும் பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வழக்கமான பணிகளில் ஈடுபட போகிறோம் என்று உத்தரவிடுகிறேன். தொடர்ந்து நம்ம அடுத்ததாக வீட்டுக்கு ஊருக்கு போக போகிறேன். வீட்டுக்கு வந்து நான் பஸ்ஸில் தான் போக போகிறேன், அதனால் அது வீடியோ வேண்டாம். ஸோ அக்கா வீட்டிலேருந்து கிளம்புறேன். இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அட்வென்ச்சர் முடிஞ்சிருச்சு, ராஜஸ்தான் அட்வென்ச்சர் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு அட்வென்ச்சரில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் டிங் டிங் கிளிக் பண்ணிருங்க. ஓ போயிட்டு வரேன், வரட்டாமே.